சனி பார்த்த குரு எந்த அளவிற்கு பங்கப்படுவார்? இந்த இடத்துல குரு எப்படி பங்கப்படுகிறார் என்பதை தனித்திருக்கின்ற சனியால் குரு பங்கப்படுவதற்கும் தனித்திருக்கின்ற சனியால் குரு பங்கப்படுவது அந்த திக்பலம் திருக்பலம் என்கின்ற அமைப்பில் அது வந்து ஒரு ஐம்பது சதவிகிதம். ஆனால் அவரே ராகுவோடு இணைந்திருந்தால் சனிக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய இருள் தன்மை பாபத்துவம் அதிகமாதுன்னு சொன்னேன் இல்லையா? கர்ண கடூரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல நான் இது பண்ணுவேன். சூரியனோடு ராகுவோடு செவ்வாயோடு இருந்திருக்கின்ற இந்த சனி நூறு சதவிகிதம் கர்ண கடூரமான பார்வையை கொண்டிருக்கக்கூடியவர். அப்ப என்ன நடக்கும்? அவருடைய சனியுடைய மூன்றாம் பார்வை, இதை நான் சனி அமைப்பிலே சனி தசையிலேயே சனியை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். இதில் திருப்பி அப்படியே குருவுக்கு இது வருது. இந்த இடத்துல சூரியனோடு இணைந்து செவ்வாயோடு இணைந்து ராகுவோடு இணைந்து ஒரு முக்கூட்டு அமைப்புகளில் ஒரு எட்டு பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சனி முழுக்க முழுக்க நல்லதுகளை செய்வதற்கே தகுதி இல்லாதவராக ஆகி தான் பார்க்கின்ற எல்லா பாவகங்களையும் சனி தசை சனி புக்திகளில் இருக்கக்கூடிய பதினோராம் பாவகத்தையும் கெடுப்பார் என்பது விதி. ஆனால் இவர் இந்த அளவிற்கு ஐம்பது சதவிகிதமாக தனித்திருக்கும் போது குருவின் இயல்பை மாற்றக்கூடிய, குருவை முடக்கக்கூடிய பார்வையை கொண்ட இந்த சனி சூரியனோடு சேர்ந்து அஸ்தமிச்சோ அல்லது பத்து பன்னெண்டு டிகிரியில் பதினேழு பதினஞ்சு டிகிரியில் அவர் அஸ்தமனம் ஆவார். ஒரு எட்டு டிகிரி ஒம்பது டிகிரியில் அட இருபது டிகிரியில் பதினெட்டு டிகிரியில் அஸ்தமனம் ஆகாமல் இருந்தாலும் அது கெடுதல் தான். ராகுவோடு சேர்ந்து எட்டு டிகிரிக்குள்ள இருக்கும்போது, செவ்வாயோடு சேர்ந்து ஒரு ஆறு ஏழு டிகிரியில் இருக்கும்போது சனியின் இந்த பார்வை தொண்ணூறு சதவிகிதம் திருப்பல ரீதியாக குருவை வலிமை இழக்கச் செய்யும்.